வணக்கம் மக்கள், எனக்கான ஜாப் அப்டேட்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, டிகிரி படிச்சவங்களுக்கு தான் வேலையா, diploma ஐடிக்கெலாம் ஜாப் இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க.
ஃபர்ஸ்ட் ரோல் என்னென்னு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் technician.
அவங்களுக்கான வீடியோ தான் இது. இதில் ரெண்டு சர்வீஸ் technician கேட்டிருக்காங்க. Air compressor technician, chimney service technician, ரெண்டுக்குமே ஃப்ரெஷர்ஸ் தான் கேட்டிருக்காங்க. உங்கள்கிட்ட பைக் அண்ட் லைசன்ஸ் இருந்தால் போதும், இந்த ஜாப்க்கு நீங்கள் எலிஜிபிள்னே சொல்லலாம். ஜாப் ரெக்யர்மெண்ட்ஸ் பார்க்கலாமா? இதுக்கு ITI இல்லை diploma படித்து ஃப்ரெஷராக இருந்தாலும் போதும். டைமிங் பார்த்தீங்கன்னா 9:30லேருந்து 7 o'clock வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சேலரி ஸ்டார்டிங் 13,000லேருந்து 18,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால் 18 வரைக்கும் போவாங்க, ஃப்ரெஷர்னால் 13 தான். அண்ட் then location பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் காலனியில் வந்து ஏர் கம்ப்ரஸர் டெக்னீஷியனுக்கும் கேகே நகரில் சர்வீஸ் டெக்னீஷியனுக்கும் கேட்டிருக்காங்க. அவங்களோட ஆஃபீஸ் தான் அந்த பிரான்ச்சில் இருக்குது. பட் நம்ம எங்கெங்கே சொல்கிறாங்களோ அங்கங்கே போய் சர்வீஸ் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். இதை பற்றி தெரிஞ்சுக்கணுமா கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் கைஸ்.
செகண்ட் ரோல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் officeboy கேட்டிருக்காங்க. இவங்களோட ஒர்க் நேச்சர் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பேசிக்காக கடைகளுக்கு போயிட்டு திங்ஸ் வாங்கிட்டு வரது, பேசிக்காக க்ளீன் பண்ணி வைக்கிறது ஆஃபீஸை, இந்த மாதிரி ஒர்க் தான் இருக்கும். டைமிங் 9:30லேருந்து 6:30, சேலரி 10,000, லொக்கேஷன் அண்ணா நகர். இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணுமா கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். தேர்ட் ரோல் என்னென்னு பார்த்தீங்கன்னா electrician. நீங்கள் ஒரு 3+ இயர்ஸ் ஒரு பெரிய கம்பெனியில் வந்துட்டு எலக்ட்ரிக்கல் மெயின்டெனன்ஸில் இருந்தீங்க, உங்களுக்கு இந்த ஜாப் எலிஜிபிள்னே சொல்லலாம். டைமிங் வந்து 9 o'clockலேருந்து 8 o'clock வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சேலரி 18,000லேருந்து 25,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் தெற்காவணி மூலவீதி. ப்ளஸ் அடிஷ்னலாக ஸ்டாக் என்னென்ன வந்து போகுதுன்ற ஒர்க்கை சேர்த்து பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கான டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுமா நம்ம NRG ரெக்ரூட்டர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye guys.